நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரிய பாவங்கள் என்ன, சிறிய பாவங்கள் என்ன என்பதையெல்லாம் ஹதீஸின் வழியாக நமக்கு பட்டியலிட்டு தந்திருக்கின்றார்கள். சிறிய பாவங்கள் அது ஒரு தனி பட்டியல், பெரிய பாவங்கள் அது ஒரு தனி பட்டியல். அதிலே நிறைய பாவங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக்கொண்டே வருவார்கள். குறிப்பாக சின்ன சின்ன பாவங்கள் என்பது நம்மளுடைய அன்றாடம் வாழ்விலே நாம் செய்யக்கூடிய அமல்களின் மூலியமாக அது அளிக்கப்படுகிறது. ஒரு சுப்ஹானல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லது நாம் தொழக்கூடிய தொழுகை, செய்யக்கூடிய உது, ஓதக்கூடிய குர்ஆன் திலாவத், செய்யக்கூடிய தஸ்பீஹ் திக்ருகள், இப்படி நாம் செய்யக்கூடிய அன்றாடம் செய்யக்கூடிய அமல்கள் மூலியமாக சிறிய பாவங்கள் என்பது அல்லாஹ் மன்னித்து விடுகின்றான். ஆனால் இந்த பெரிய பாவங்கள் இருக்கிறதே, அந்த பாவங்கள் செய்துவிட்டால் அதற்கு கண்டிப்பாக அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்தாக வேண்டும். தௌபா அவசியம். அந்த தௌபா, யா அல்லாஹ் இனிமேல் நான் இந்த பாவத்தை செய்ய மாட்டேன் என்பதாக உறுதி கொண்டு செய்த பாவத்தை நினைத்து வருந்தி அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்து கரம் ஏந்தி கண்ணீர் வடித்து துவா கேட்பது தௌபா என்பதை நாம் பார்க்கின்றோம். எல்லா நேரங்களிலையும் செய்யலாம். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஒரே ஒரு நேரம் வர்ற வரைக்கும் நீங்கள் என்ன செஞ்சிருங்க, தௌபா செஞ்சு முடிச்சிருங்கிறான் அல்லாஹ். தொண்டை குழியிலே ரூஹு இருக்கின்ற பொழுது, உயிர் தொண்டை குழியிலே வருகின்ற பொழுது தௌபா கேட்டோம்னா அந்த தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அதற்கு முன்னால் எத்தனை ஆண்டு காலம் உலகத்திலே நீ வாழ்ந்தாய், அதையெல்லாம் விட்டு போட்டு கடைசி நேரத்திலே வந்து சொர்க்கத்தை காட்டியதற்கு பிறகு, நரகத்தை காட்டியதற்கு பிறகு, மலக்குமார்களை பார்த்ததற்கு பிறகு, ரூஹு வாங்கக்கூடிய மலக்கு மௌத்தையும் பார்த்ததற்கு பிறகு, எல்லா விதமான உலகம் அல்லாத மற்ற ஏனைய அனைத்து உலகத்தினுடைய காட்சிகளையும் பார்த்ததற்கு பிறகு, இப்பொழுதுதான் நான் உனக்கு கண்ணுக்கு தெரிகிறேனா என்பது இறைவனுடைய கேள்வி. இப்பொழுதுதான் அந்த கடைசி நேரத்தில் உனக்கு நான் கண்ணுக்கு தெரிகிறேனா, இப்போ வந்து தௌபா செய்கிற. ஃபிரௌன் கேட்டானா இல்லையா? ஃபிரௌன் கடைசியில் வந்து அல்லாஹ் நதியில பிடிக்கிறான். பிடிச்சதற்கு பிறகு அவன் ஈமான் கொண்டான் அப்படின்னு குர்ஆன் பேசுது. ஃபிரௌன் எப்படி ஈமான் கொண்டான்? பனு இஸ்ரவேலர்களுடைய ரப்பை நான் கடவுளாக ஏற்றுக்கொள்கிறேன் தான். அப்ப கூட ஏன் ரப்புங்களை, என்னுடைய அல்லாண்ட அவன் வாயில வரல பாருங்க. என்ன சொன்னா, பனு இஸ்ரவேலர்களுடைய இறைவனை நான் அல்லாஹ் என்று ஏற்றுக்கொள்கிறேன். எல்லாத்தையும் பார்த்துட்டான்.
இப்போ அந்த நேரத்தில் கூட அவன் வந்து அந்த கர்வமான வார்த்தைகளை பயன்படுத்தினான் என்பதாக குர்ஆன் பேசுது. அப்போ என்ன செஞ்சாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நேர வந்து இந்த படுபாவி அடுத்த வார்த்தை ஏன் ரப்ப நான் ஈமான் கொண்டேன்னு சொல்லிடுவானோ அப்படிங்கிறதுக்காக வேண்டி கடலில் இருக்கக்கூடிய மண்ணை அள்ளி அவனுடைய வாயிலே திணிச்சு அவன் தொண்டை குழியை அடைத்தார்கள் என்பதாக நமக்கு குர்ஆனுடைய விரிவுரை நமக்கு சொல்லுது. அவன் ஈமான் கொண்ட கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி அந்த கடைசி தருணம். அப்போ அந்த கடைசி தருணம் வருகின்ற வரைக்கும் அல்லாஹ் நமக்கு அவகாசத்தை கொடுத்துருக்கான். எவ்வளோ பாவங்கள் செஞ்சிருந்தாலும் சரி, எவ்வளோ பாவங்கள் செஞ்சிருந்தாலும் சரி, அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கண்டிப்பாக நாம் கேட்டுவிட்டோம் என்றால் கண்டிப்பாக அல்லாஹ் ஜலசாஹத்துல மன்னித்து விடுவான். அப்படிப்பட்ட பல பெரிய பாவங்களை நாம் தெரிந்து செய்து கொண்டிருக்கின்றோம். தெரியாமலும் சில பாவங்களை செய்கிறோம். தெரியாமல் செய்யக்கூடிய பெரிய பாவங்கள்ல மிக முக்கியமான ஒன்று நம் நாவிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதைத்தான் இந்த ஹதீஸில் சொல்றாங்க. இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் அப்துல்லாஹி பின் அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அன்னவர்கள். இந்த ஹதீஸு புகாரிலையும் பதிவாகி இருக்கிறது, முஸ்லிம் ஷரீஃபிலையும் 90வது ஹதீஸாக பதிவு செய்து வைத்திருக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தெரியாமல், இது பெரிய பாவம்னு தெரியாமலே நாம் செய்யக்கூடிய பாவங்கள்ல ஒன்று மினல் கபாயிர் ஷத்துமுர் ரஜலி வாலிதைஹி. பெரிய பாவங்கள்ல ஒரு மனிதன் வந்து திட்டுவது, யாரை, யாரோடு அவன் சண்டை போடுகின்றானோ அவனுடைய தந்தையை திட்டுவது. ரெண்டு பேர்த்துக்கு மத்தியில் கருத்து வேறுபாடு ஆகி போச்சு, சண்டை ஆகி போச்சு, ரெண்டு பேர் திட்டிட்டு இருக்காங்க. இவன் அவனை திட்ட, இவன் இவனை திட்ட, இப்படி திட்டிட்டு இருக்கும் பொழுது பட்டென்று ஒருவன் அவனுடைய தந்தைகளை, பெற்றோர்களை இழுத்து திட்டுறான். உங்க அம்மாவை பத்தி, அவனுடைய அம்மாவை பத்தி, அவனுடைய அத்தாவை பத்தி எடுத்து திட்டுறான். இது பெரிய பாவம். இவன் தெரிஞ்சு செய்யறானா, தெரியாம செய்யறானா, இல்லை கோபத்துல வார்த்தையை வெளிப்படுத்துறானா என்னங்கிறதெல்லாம் இங்கே பிரச்சனை இல்லை. அவன் வெளிப்படுத்தி அதை சொல்லிட்டாலே அது பெரிய பாவம். அல்லாட்ட தௌபா செஞ்சு மன்னிப்பு கேட்கணும். இப்ப காலு யா ரசூலல்லாஹ், அப்ப நபித்தோழர்கள்லாம் கேட்டாங்க, நபிய நாயகமே, ஹல் யஸ்துமுர் ரஜுலு வாலிதைஹி, அதெல்லாம் இன்னைக்கு ஒரு பெரிய பாவமாவே தெரியல அவங்களுக்கு. அதாவது இப்படிலாம் ஒரு பாவமா அப்படிங்கிறதுலாம் சஹாபாக்கு பெரிய ஆச்சரியம். அப்ப கேட்டாங்க, பெற்றோர்களை திட்டி சண்டை போடுவாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அம்மா அத்தாவை இல்லாம இழுப்பாங்க சண்டையில. காரணம், சஹாபாக்களுக்கு மத்தியிலே சண்டை என்பதே சுத்தமாக கிடையாது. அவங்க லேசான கருத்து முரண்பாடு, லேசான ஒரு சின்ன இது சண்டைகள் வந்தால் கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்போவே அதை முடிச்சு விட்ருவாங்க. வேரோடு எடுத்து பிடுங்கி போட்டு கையை கொடு, முசாபா பண்ணு, முடிஞ்சு, அவ்வளோதான். 3 நாளைக்கு மேலே பேசாமல் இருக்கக்கூடாது, நீ இவனுக்கு சகோதரன், அவன் அவனுக்கு சகோதரன், ஒற்றுமை. அப்படி இருந்ததுனால தான் வலுப்படுத்துனாங்க. என்னுடைய அடுத்த 3 இது தலைமுறையினர்கள் வந்து யாரும் அசைக்க முடியாதுன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஹைருல் குரூனி கருணி, 3 நூற்றாண்டுகள்ங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் வாழ்ந்த நூற்றாண்டு, சஹாபாக்கள் வாழ்ந்த நூற்றாண்டு, சஹாபாக்களை பார்த்தவர்கள் வாழ்ந்த நூற்றாண்டு, இந்த 3 நூற்றாண்டு தான் காலங்களிலேயே மிக மிக சிறந்த காலம் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்படி வாழ்ந்தாங்க, அப்படி ஆட்சி செஞ்சாங்க. அப்ப ஆச்சரியமா கேட்டாங்க, இப்படிமா திட்டுவாங்க பெற்றோர்களை இழுத்து அப்படின்னு. கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாம் அப்படி ஒரு காலம் கண்டிப்பா வரும். இன்னைக்கு எல்லாத்தையுமே பார்க்கிறோமா இல்லையா? இப்ப இல்லை, பின்னாடி ஒரு காலம் வரும், அப்படித்தான் திட்டுவாங்க. எப்படி தெரியுமா? எசுப்பு அபர் ரஜுல், ஒரு மனிதனுடைய அத்தாவை திட்டுவார். ஃபேசுப்பு அபாஹு, இவர் திட்டுறதை எங்க அத்தாவை நீ திட்டிட்டியா, உங்க அத்தாவை நான் திட்டுவேன் அவர் திட்டுவார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எங்க அத்தாவை நீ திட்டிட்டில, உங்க அத்தாவை நான் திட்டுவேன். ஃபேசுப்பு அபாஹு, அவனுடைய அத்தாவை அவன் திட்டுவான். ஃபேசுப்பு உம்மா, இவன் அவனுடைய அம்மாவை திட்டுவான். அதை கேட்டுட்டு அவன் என்ன செய்வான்? ஃபேசுப்பு உம்மா, இவனுடைய அம்மாவை அவன் திட்டுவான். இப்படிப்பட்ட ஒரு சண்டைகள் நடைபெறக்கூடிய ஒரு காலம் வரும்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னைக்கு ரோட்ல நடக்க முடியுதா? இன்னைக்கு டாஸ்மார்க் இருக்கக்கூடிய, மதுக்கடை இருக்கக்கூடிய இடங்களோ, அல்லது மது அடி இது அதாவது போதைக்கு அடிமையாகாத சாதாரண நபர்களாக இருக்கட்டும் சரி, சர்வ சாதாரணமாக வீடு, வீதி, கடை வீதி, அங்கே இங்கே எல்லா இடத்துலையும் சரி, சாதாரணமாக அம்மாவை இழுத்து அத்தாவை இழுத்து அந்த மகனை இந்த மகனை அப்படி இப்படி கண்டது கடியது லொட்டு லொசுக்கு என்று பேசப்படுகிறதா இல்லையா? இதை பாவம் தெரிஞ்சு செய்கிறாங்களா தெரியாம செய்கிறாங்களா? அவுதுபில்லா, அல்லாஹ் சமூகத்தை பாதுகாத்தால் புரிய வேண்டும். இதனால தான் நம்ம லைலத்துல் கத்ரை இழந்தோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க, லைலத்துல் கத்ர் எப்ப எந்த நாள் அப்படின்றத சொல்ல வந்தாங்க. சண்டை போட்டுட்டு இருந்தீங்க, அல்லாஹ் எனக்கு மறக்கடிச்சிட்டான் அப்படின்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனக்கு மறந்து போச்சு, ஏன் நீங்க சண்டை போட்டுட்டு இருந்ததுனால எனக்கு மறந்துடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. இது மாதிரி சண்டையின் மூலியமாக பல்வேறு விஷயங்களை நம்ம வந்து இழந்திருக்கோம். அதற்கு மிக முக்கியமான ஒரு ஆயுதம் அது தன்னுடைய நாவு. அந்த நாவை வந்து எப்படி நாம் பயன்படுத்துகின்றோம், எந்த வார்த்தைகளை வெளிப்படுத்துகின்றோம் என்பதில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகின்றது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்தெந்த காரியங்களை எல்லாம் தவிர்ந்து வாழும்படி நமக்கு உத்தரவு பிறப்பித்தார்களோ அதை முழுமையாக பேணி பின்பற்றி நடக்கக்கூடிய நல்ல முஃமினீன்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி.